திருச்சி NIT சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன் வணக்கம், இது குறித்தான விவரங்கள்.
திருச்சி NITயில் பெண் மாணவி ஒருவர் தங்கியிருந்த அறையில் அங்கிருந்த மாணவி முன்பே இணையதள பழுது பார்க்க வந்த நபர் பாலியல் ரீதியாக அருவருக்கத்தக்க செயலில் ஈடுபட்டதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த மாணவி புகார் அளிக்க சென்ற காவல் நிலையத்துக்கு சென்றபோது அவரை இழிவாக பேசியதாகவும் அவர் மேற்கோள் காட்டி இந்த கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இதுபோன்று பாதிக்கப்பட்ட பெண்களிடம் காவல்துறை நடந்து கொள்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் அரசு பள்ளியில் பெண்கள் கழிப்பறை பகுதியில் மாணவி ஒருவருக்கு வடமாநில தொழிலாளர் பாலியல் அச்சுறுத்தல் ஏற்பட்டதாக செய்திகள் வந்ததையும் சுட்டிக்காட்டி இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசின் மீது வன்மையாக கண்டிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தண்டிக்கும் நிர்பயா சட்டத்தை தமிழ்நாட்டில் ஒரு நிர்பயா சம்பவம் நடந்தால்தான் கையில் எடுப்பதா இந்த அரசை எண்ணத்தில் இருக்கிறதா என்பது குறித்தும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதாகவும் அவருடைய கண்டன அறிக்கையில குறிப்பிட்டு திருச்சி NIT சம்பவத்தை மேற்கோள் காட்டி தற்பொழுது அந்த கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார்.